பிள்ளையார் இந்த மாதிரி டைப்லேயும் இருக்குது. இது சின்ன சைஸ் இருக்குங்கக்கா. ஸ்டோன் ஒர்க் வச்சு வரும் உங்களுக்கு.
உங்களுக்கு எல்லா டெக்கரேஷன் மாலையுமே நம்மகிட்ட வந்து இப்போ ஃபுல்லாகவே இருக்குது. ஃபுல்லாக உங்களுக்கு
இந்த வேர் வந்து வீட்டில் வச்சா ரொம்ப நல்லது.
உங்களுக்கு வெட்டி வேர்ல செஞ்சது தான் அவங்க டெக்கரேட் பண்ணியிருக்காங்க. ஓ தேங்க்ஸ்பா.
வாஷபிள் தான், டிசைன் இருக்கு.
ஓ டபுள் இது.
ஆமா.
இது
இது பார்த்தீங்கன்னா விநாயகர் சதுர்த்தி வர்றதுனால நம்மகிட்ட இருக்குது. ஓப்பன் டைப் மாதிரி உங்களுக்கு எதுவுமே டேமேஜ் ஆகாது உங்களுக்கு.
வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? 2 in 1 தமிழில் இன்னைக்கு நம்ம விநாயகர் சதுர்த்தி ஸ்பெஷலுக்காக மங்கள் மங்கள் வந்திருக்கோம். உங்களுக்கு நிறைய டிஃப்ரெண்ட்டான வெரைட்டிஸ்லாம் பிள்ளையார் இருக்காங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். ஃப்ரெண்ட்ஸ், விநாயகர் சதுர்த்தி ஸ்பெஷலுக்காக நம்ம ஃபஸ்ட்டு வந்து இப்போ ஜெர்மன் சில்வர் இருக்கிற ஏரியாவில் நீங்கள் பார்த்துட்ருக்கீங்க. நான் வந்து கேமராவை 0.5ல் எடுத்திருக்கேன். ஏன்னா உங்களுக்கு ஃபுல்லாக ஃபோக்கஸ் பண்ணணுங்கிறதுக்காக. பெருசாக இருக்கிற இமேஜ் ஃபுல்லாகவே உங்களுக்கு சின்னதாக தான் தெரியும். எக்கச்சக்கமான பிள்ளையார் வெரைட்டிஸில் இருக்காங்க. மார்பிள், ரேடியம், ஒயிட் மெட்டல்னு. இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்க பிள்ளையார் எல்லாமே ஒவ்வொரு தனித்துவமோட வடிவமைக்கப்பட்டிருக்காங்க.
சாம்பிளுக்கு
ஒரு 7-8 பிள்ளையாருக்கு மட்டும் நான் ரேட் காமிச்சிருப்பேன். மிச்சதெல்லாம் நீங்கள் நேரில் வந்து உங்களுக்கு பிடிச்ச மாதிரி பார்த்து வாங்கிக்கோங்க.
இந்த ரேக் ஃபுல்லாகவே உங்களுக்கு பிள்ளையார் தான்க்கா. மார்பிளில் இருக்குது, ரேடியமில் இருக்குது, ஒயிட் மெட்டலில் வேணாலும் ஒயிட் மெட்டலில் இருக்குது, கலரில் கோல்டு கலர் இது எல்லாமே இருக்குது உங்களுக்கு. இதெல்லாம் சிங்கிள் பீஸ் விநாயகர்க்கா. சின்ன குழந்தைங்க கேட்டால் gift கொடுக்கறதுக்கு இது அதிகம் வாங்குவாங்கக்கா. இது வந்து சிப்பிக்குள்ளே இருக்க மாதிரி இருக்கும்.
ஓ, அந்த சிப்பிக்கு பேக் சைடு இருக்குது.
ஆமாங்க.
ஓகே,
இதெல்லாம் சிங்கிள் பீஸுங்கக்கா.
இதில் என்னடா ஸ்பெஷலு? இந்த காந்திஜி பொம்மை மாதிரியா?
ஆமாங்கக்கா.
ஓ
இந்த மூணு மாதிரி இருக்குங்கக்கா.
ஆ ஓ
கெட்டது பார்க்காத, கெட்டது கேட்காத, கெட்டது பேசாத, அந்த மாதிரி.
ஓ, அந்த மெத்தடில் பிள்ளையார் இது.
ஆமாங்கக்கா.
ஆ சூப்பர்டா. ம்.
இது உங்களுக்கு செட் பீஸுங்கக்கா. அந்த மாதிரி 4 வரும். இதோட ரேட் வந்து 1560, டிஸ்கவுண்ட் போக 1404 ரூபா வரும்க்கா. இது 4 சேர்ந்து ஒரு செட்டு.
ஓ, இது நாலுமே மார்பிள்ஸாடா?
ஆமாங்க்கா. மார்பிள் பவுடர் எல்லாமே.
ஓ ஓகேடா.
உங்களுக்கு பிள்ளையார் இந்த மாதிரி டைப்லேயும் இருக்குங்கக்கா. ஃபுல் ஸ்டோன் ஒர்க் இருக்கும். இதோட ரேட்டு வந்துட்டு 835, டிஸ்கவுண்ட் போக 751 ரூபா வரும்க்கா. இது சின்ன சைஸ் இருக்குங்கக்கா. இது வந்து கலர் கலந்து வரும். ஒயிட்டு, க்ரீன் இந்த மாதிரி இருக்கும். அடியில் உங்களுக்கு இந்த மாதிரி ஸ்டாண்ட் இருக்கும். இது எல்லாமே சேர்த்து மார்பிள் பவுடர் தான். ஸ்டோன் ஒர்க்கும் இருக்குங்கக்கா.
இது வந்து Black colour Vinayagar, புது வீடு கட்டினவங்களுக்கு முன்னாடி வைப்பாங்க. இது திஷ்டிக்காக வைப்பாங்கக்கா. இதோட ரேட் வந்து 1980, டிஸ்கவுண்ட் போக 1782 ரூபா வருங்கக்கா. இது பட்டாபிஷேகம் போட்ட பிள்ளையாருங்கக்கா. இதுலேயும் ஃபுல் ஸ்டோன் ஒர்க் இருக்கும். உங்களுக்கு கலர் ஒயிட்டு ரெண்டும் கலந்து கலந்து வருங்கக்கா. அதை விட சின்ன சைஸ் இது. இதோட ரேட் வந்துட்டு 230, டிஸ்கவுண்ட் போக 207 ரூபா. பின்னாடி சக்கரை இருக்கும்.
ம்.
கலர் கலந்து வரும். ஒயிட்டு, ப்ளூவு, எல்லோ இந்த மாதிரி கலந்து வரும்க்கா.
ஓ,
தாமரையில் உட்காந்துட்டு இருக்க மாதிரி இருக்குங்கக்கா. அது இல்லாமல்
ஆ சூப்பர்டா.
இது கோல்டு கலருங்கக்கா. இதெல்லாம் மார்பிள் பவுடர் தான். உங்களுக்கு கலர் தான் இது கோல்டு. கோல்டுலேயே ரெண்டு ரெண்டு மாடல் இருக்குங்கக்கா. இந்த மாடல் இருக்குது. இது ஸ்டோன் ஒர்க் வச்சு வரும் உங்களுக்கு.
ஃப்ரெண்ட்ஸ், இந்த பிள்ளையாரோட ரேட் 1355, டிஸ்கவுண்ட் போக 1219.
ஒரு மாடல் இருக்குங்கக்கா.
இந்த பிள்ளையாரோட ரேட் வந்து உங்களுக்கு 1220, டிஸ்கவுண்ட் போக 1098 ரூபா. ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நீங்கள் பார்த்துட்ருக்கிற டெக்கரேஷன் ஃபுல்லாகவே வந்து இயற்கையானது கிடையாது, எல்லாமே ஆர்டிஃபிஷியல் தான். தாமரை பூவெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரிஜினல் தாமரை பூன்னே நான் நினச்சேன். அதோட ரேட்டு, அதோட வெரைட்டிஸ் எல்லாமே இப்போ நம்ம பார்க்க போகிறோம்.
பார்த்தீங்கன்னா மேடம், நம்மளுக்கு எல்லா டெக்கரேஷன் மாலையுமே நம்மகிட்ட வந்து இப்போ ஃபுல்லாகவே இருக்குது. ஃபுல்லாக உங்களுக்கு சைஸ் வரியாக சின்ன சைஸ்லேருந்து பெரிய சைஸ் வரைக்கும் உங்களுக்கு பார்த்தீங்கன்னா செட்டு செட்டாக நம்மகிட்ட இருக்குது. பீஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எல்லாமே கம்மி ரேட்லேருந்து ஸ்டார்ட் ஆகுது உங்களுக்கு எல்லாமே. டெக்கரேஷன் விநாயகர் சதுர்த்திக்கு, இந்த கோயில் ஃபங்க்ஷனுக்கு, இந்த மாதிரி எல்லாமே டெக்கரேஷனுக்காக தான் உங்களுக்கு எல்லாமே. நம்ம வீட்டு வாசப்படி மேலே மாட்டுற மாதிரியும் உங்களுக்கு நம்ம மா இலை இதெல்லாம் நம்ம வீட்டு வில்லேஜ் சைடு இருந்தால் கிடைக்க மாட்டோம். நம்ம சப்போஸ் சிட்டி சைடு கிடைக்காத போது இதே மாதிரி இது நம்ம வாங்கிக்கலாம். நம்ம இது பார்த்தீங்கன்னா நம்ம என்ட்ரன்ஸில் ஒரு ஹாலில் முன்னாடி இந்த மாதிரி வைக்கணும்னா பூவாளியில் இந்த மாதிரி வைப்போம். நம்ம லோட்டஸ், ஒரிஜினல் லோட்டஸ் கிடைக்காது. அதனால நம்மகிட்ட நேச்சுரலாக இருக்கிற மாதிரி லோட்டஸும் நம்மகிட்ட கிடைக்கும் நம்மகிட்ட. அது பார்த்தீங்கன்னா நேச்சுரலாக ஒரு ட்ரீ உடைய இலை மாதிரியே தெரியும் மேடம் உங்களுக்கு. நீங்கள் டெக்கரேஷன் வீட்டில் டெக்கரேஷன் பண்ணுறதுக்கு, ஒரு கோயில் ஃபங்க்ஷன் இந்த மாதிரி டெக்கரேஷன் பண்ணுறதுக்கு அப்படியே இருக்கும் உங்களுக்கு.
ஓ, தேங்க்ஸ்ப்பா.
ஆ ஓகே.
இது வந்து வெட்டிவேர் மாலைப்பா. இது ஆண்டாள் மாலைன்னு சொல்லுவாங்க. இது இந்த வேர் வந்து வீட்டில் வச்சா ரொம்ப நல்லது. இந்த வாசனை ரொம்ப நல்லது. பாசிட்டிவ் எனர்ஜி வரும்னு சொல்லுவாங்க. நோய் எதிர்ப்பு சக்தி அந்த மாதிரிலாம் சொல்லுவாங்க. ரொம்ப நல்லது இது. இதனோட விலை பார்த்தீங்கன்னா 845, 10% டிஸ்கவுண்ட் போக 760 ரூபா 50 காசு வருங்க. அப்படியே தாங்க மேடம் இருக்கும். இது அப்படியே தான் இருக்கும். இது வேர். இது என்ன சொல்றது, இயற்கையாக வருது இல்லை, அதனால அப்படியே தான் இருக்கும். ஒன்றுமே ஆகாது.
ஓ சரி சரி.
மூலிகை வேர் இது.
இது வந்து நம்ம சாமிக்கு போடுறதுக்கு. ஓகே
சாமிக்கு போட்டோக்களுக்கு, அப்புறம் நிலவாசல்ல ரெண்டு பக்கமும் தொங்க விடுவாங்க இந்த மாலையை.
okay.
வீட்டில் வச்சாலும் ரொம்ப நல்லது.
ஆ okay, thanks.
பாருங்க, இதுல இது வந்து போட்டோ மாலை. இது அது ஆண்டாள் மாலைன்னு சொல்லுவாங்க. இது போட்டோவுக்கு போடுறது. இது
ஓ சரி சரி, ஓகே ஓகே. இதோட ரேட் என்னப்பா?
இதோட ரேட் வந்து 1155, 10% டிஸ்கவுண்ட் போக 1039.
Okay okay. Friends, இந்த பிள்ளையாரோட ஸ்பெஷல் என்னன்னா எல்லாமே உங்களுக்கு வெட்டி வேர்ல செஞ்சது. இது வீட்டுக்கு வச்சா ரொம்ப நல்லது. போர்ட்டிகோல எங்க வேணாலும் நம்ம வைக்கலாம். ரொம்ப ரொம்ப விசேஷமான பிள்ளையாரு. இதோட ரேட் எல்லாம் இப்ப நம்ம பார்க்கலாம். எத்தனை வகை இருக்குன்னு நம்ம கேட்கலாம். பிள்ளையார் இருக்குப்பா.
இதில் வந்து 4 சைஸ் இருக்குது. இது ஃபர்ஸ்ட் சைஸ், இது ஃபர்ஸ்ட் சைஸு.
ஆ ம்.
இதனுடைய ரேட்டு ஓகேங்களா. அடுத்தது இது ரெண்டாவது சைஸு. இது அடுத்தது மூணாவது சைஸ். இது எல்லாத்த விட பெரிய சைஸ்.
ஓ
இது பார்க்கறதுக்கு நல்லா அழகாக இருக்கும்.
ஆமா, நல்லா பெருசா இருக்குது.
ஆமாம், போர்ட்டிகோவில், வீட்டுக்குள்ளே, சாமி ரூமில் எங்கே வேணாலும் இது வச்சுக்கலாம்.
ஓ சூப்பரா இருக்கு. சாமி ரூம்லயும் வைக்கலாம்.
அழகாக இருக்கும். இதனுடைய ரேட்
நம்ம விநாயகருக்கு டெக்கரேஷன் பண்ண மாலை ஃபுல்லாவே இதுல இருந்து தான் அவங்க டெக்கரேட் பண்ணியிருக்காங்க. சாம்பிளுக்கு இதோட ரேட் மட்டும் ஒரு 2-3 பாத்திரலாம் வாங்க.
45 ரூபா, டிஸ்கவுண்ட் போக 67 ரூபா 50 பைசா. ரேட் பார்த்தீங்கன்னா 45 ரூபா, டிஸ்கவுண்ட் போக 40 ரூபா 50 காசு. இதனுடைய ரேட் பார்த்தீங்கன்னா 225 ரூபா, டிஸ்கவுண்ட் போக 202 ரூபா 50 காசு. வாஷபிள் தான், வாஷ் பண்ணி திரும்ப திரும்ப நம்ம யூஸ் பண்ணிக்கலாம்.
ஆ okay okay. பெருசா இருக்கு இல்லையா?
ஆமாம், இதுலலாம் மொத்தமாக இருக்கும். டிசைன் இருக்கும் பாருங்க. இதில் ரெண்டு கலர், வயலட்டும் ஒயிட்டும் கலந்துருக்கு, டிசைன் இருக்கு.
ஓ ஓ, டபுள் இது.
இங்கே பாருங்க, இந்த மாதிரி ரவுண்ட் ரவுண்டாக டிசைன் வரும்.
ஓ டபுள். ஆ ஆ.
இதனுடைய ரேட் பார்த்தீங்கன்னா 805 ரூபா. டிஸ்கவுண்ட் போக 724 ரூபா 50 காசு.
ஓகே.
இதுவும் வாஷபிள் தான், வாஷ் பண்ணி யூஸ் பண்ணிக்கலாம்.
ஆ okay okay.
இந்த மாலை எல்லாமே ஒரே ரேட்டு தான். இது ரேட்டு பார்த்தீங்கன்னா 265 ரூபா. டிஸ்கவுண்ட் போக 238 ரூபா 50 காசு வரும். இதுவும் வாஷபிள் தான். vinayagar chathurthi டெக்கரேஷன் அந்த மாதிரி பண்ணிக்கலாம். வாசப்படிக்கு ரெண்டு பக்கமும் போட்டுக்கலாம். இது எல்லாமே ஒரே விலை தான்.
ஆ ஓகேப்பா. ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நான் 4th floor வந்திருக்கேன். விநாயகர் சதுர்த்தினாலே ஸ்பெஷல் கொழுக்கட்டை தான். ஸோ அந்த கொழுக்கட்டை செய்கிறதுக்காக விதவிதமான அச்சுக்கள் ட்ரேல ஃபுல்லாக லைனாக அடுக்கி வச்சுருக்காங்க. வீட்டில் செய்கிற கொழுக்கட்டை, கோயிலில் செய்கிற பெரிய கொழுக்கட்டை அச்சு முதற்கொண்டு நிறைய வெரைட்டிஸான அச்சுக்கள் இங்கே லைனாக அடுக்கி வச்சுருக்காங்க. நம்ம எடுக்கிறதுக்கு ஈஸியாக இருக்குது. டிசைனெல்லாம் பார்த்தா நம்ம ரேட் ரொம்ப ஜாஸ்தியாக இருக்கும்னு நினப்போம். ஆனால் அதெல்லாம் கிடையவே கிடையாது. உங்களுக்கு 8 ரூபாயிலிருந்து ரொம்ப ரொம்ப கம்மியான ரேட்டில் தான் இருக்குது.
வந்து பார்த்தீங்கன்னா விநாயகர் சதுர்த்தி வர்றதுனால நம்மள்ட்ட வந்து எல்லாமே கொழுக்கட்டை அச்சு அலுமினியத்தில் எல்லாத்துக்குமே நம்மள்ட்ட வந்து அவைலபிளாக நம்ம வந்து ஸ்டாக் வச்சுருக்கோம். நம்ம அதை பார்க்கலாம், அந்த பீஸ் பார்க்கலாம் வாங்க.
ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நீங்கள் பார்த்துக்கிட்டு இருக்கிற விதவிதமான அச்சுக்கள் எல்லாமே நம்ம விநாயகர் சதுர்த்தி ஸ்பெஷல் கொழுக்கட்டை செய்கிறதுக்கு தான். அதில் எக்ஸ்ட்ராவாக உங்களுக்கு samosa செய்கிறதுக்கும் புதுசாக 2 விதமான அச்சு வந்திருக்கு. இத்தனை விதமான அச்சு இருக்குங்கிறத ஃபஸ்ட் டைம் நான் இப்போ தான் பார்க்குறேன். நான் இந்த கொழுக்கட்டை மாவுக்கு ஏதாச்சும் ஒரு ஃப்ரீயாக வரும், அந்த அச்சை வச்சே கொழுக்கட்டை செஞ்சிருவேன். அப்படி இல்லைன்னா மோதகம் செய்கிறது கூட கையில் செய்வேன். பார்த்தா மோதகத்துக்கும் இங்கே அச்சு இருக்கிறது எனக்கு இப்போ தான் தெரியுது. ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ எடுக்கிற டயத்தில் பார்த்தீங்கன்னா திருச்செங்கோட்லேருந்து ஒரு சகோதரி அவங்க டாட்டரோட பர்ச்சேஸ் பண்ண வந்திருந்தாங்க. என்னோடய வீடியோ பார்த்துட்டு தான் அவங்க திருச்செங்கோட்லேருந்து மங்கள் அண்ட் மங்கள் வந்தோன்னு சொன்னாங்க. எனக்கு கேட்கவும் ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு.
இது மாதிரி உங்களுக்கு வரும், உருண்டையாக வரும் உங்களுக்கு செட்டாக மூணு இது அப்படி
ஓ, மோதகம்லாம் செய்கிறாங்க உருண்டையாக தான் செய்வோம்.
உருண்டையாக செய்வாங்க. அதுக்கு தகுந்த மாதிரி
ஆ, அதுக்கு வசதியாக இருக்குது. Okay okay.
இதுக்கு லாக் டைப் வந்துடும் உங்களுக்கு. லாக் பண்ணிக்கலாம் நம்ம.
ஆ
அது ஃபிட்னஸாக உங்களுக்கு உட்காந்துக்கணும். ஷேப் வந்து அப்படியே உங்களுக்கு உட்காந்துரும் உங்களுக்கு.
ஓ
லாக் எடுத்து விட்டு நம்ம இப்படி ரிமூவ் பண்ணிக்கலாம் உங்களுக்கு.
ஆ ஓகே.
இப்போ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து நம்மளுடைய ஷேப் வந்து உடையாமல் வரத்துக்காக இதில் போட்டு மாவு போட்டு இது பண்ணிக்கிட்டோம்னா மேடம் எடுக்கும்போது நமக்கு கம்ஃபர்டபுளாக இருக்கும். மூணு இதாக வந்துடும் உங்களுக்கு. நம்ம அப்படியே திருப்பிக்கலாம். நம்ம சிம்பிளாக இருக்கும் உங்களுக்கு.
ஓ ம்
அதை பாருங்கள், லாக் இருக்குது. அதுக்கு பின்னும் கொடுத்துருப்பாங்க, லாக் பின்னும் கொடுத்துருப்பாங்க. நம்ம மாவு ஃபிட் பண்ணுறதுக்காக இப்படி அழுத்தி நம்ம லாக் பண்ணிட்டோம்னா அது ஃபிட்னஸ் ஆகிக்கும் உங்களுக்கு. லாக் அழுத்திட்டோம்னா ஃபிட்னஸ் ஆகிரும் உங்களுக்கு.
சூப்பர்.
ஒரே இதை ஓப்பன் பண்ணிக்கலாம் நம்ம. இதில் உண்டு திருப்போம். இது வந்து பிளைன், இது வந்து டிசைனாக பூ டிசைன் மாதிரி வரும் உங்களுக்கு. இது பெரிய லாக் வரும் உங்களுக்கு.
ஆ.
சிவப்பு கலரில் வரும் உங்களுக்கு கலராக.
பார்த்தீங்கன்னா நம்ம samosa அச்சுன்னு நம்ம அப்புறம் samosa ஷேப்பு, நம்ம ஷேப் மோஸ்ட்லி samosa மாதிரி நம்ம ஷேப் வராது. நம்ம வீட்டில் அது மாதிரி செய்யும்போது நம்மளுக்கு வராது. அப்படி வராத போது இந்த samosa மாதிரி இதில் வச்சோம்னா samosa அச்சு மாதிரி நம்மளுக்கு வந்துடும் உங்களுக்கு. இதுக்கும் லாக் உண்டு நம்மளுக்கு ஃபுல்லாகவே நம்மகிட்ட இருக்குது. நிறைய பெருசாக செய்யணும் அப்படின்னா வீட்டில் செய்கிற மாதிரி வரும் உங்களுக்கு. சப்போஸ் கோயிலில் இந்த மாதிரி நம்ம செய்கிறதுக்கு பெருசாக செய்யணும் அப்படின்னா பெரிய இதாக நம்மக்கிட்ட ஒரே சிங்கிளாகவே நம்மகிட்ட இருக்குது பெருசாக. இது பிக் சைஸ் நம்மகிட்ட மீடியம், ஸ்மால், பிக் இந்த மாதிரி மூணு வெரைட்டிஸாக மூணு சைஸ் நம்மகிட்ட இருக்குது பீஸு. இதுக்கு லாக் டைப் மாதிரி வந்துடும் உங்களுக்கு. சின்ன சைஸு, பிறகு மீடியம் சைஸ் வரும் உங்களுக்கு. இது ஓப்பன் டைப்பு.
ஃப்ரெண்ட்ஸ், கோயிலுக்கு செய்கிற இந்த அச்சில் வந்து உங்களுக்கு கிராமும் அதிலேயே மென்ஷன் பண்ணியிருக்காங்க.
மேடம் இது பார்த்தீங்கன்னா இண்டோலத்தில் இருக்கும் உங்களுக்கு. இண்டோலத்துலேயே அதே சேம் மாடலாகவே உங்களுக்கு வரும் உங்களுக்கு. சைஸ் வரும் உங்களுக்கு. அது பிக் சைஸ் வரும் உங்களுக்கு. இதில் ஸ்மால் சைஸ் வரும் உங்களுக்கு. இதில் கிளிப்பும் வந்துடும் உங்களுக்கு. ஓப்பன் டைப் மாதிரி உங்களுக்கு. இது உங்களுக்கு நல்லா போல்ட்டாகவும் வெயிட்டாகவும் இருக்குது நம்மக்கிட்ட, ஹெவியாகவும் இருக்குது நம்மளுக்கு. எந்த ஒரு டேமேஜ் ஆகாத உங்களுக்கு. லைஃப் வரும் உங்களுக்கு. லைஃப் லாங் இருந்தாலும் நம்ம அப்படியே வச்சு யூஸ் பண்ணிக்கலாம் உங்களுக்கு.
ஃப்ரெண்ட்ஸ், இதே மாதிரி யூஸ்ஃபுல்லான வேறொரு வீடியோவில் மீட் பண்ணலாம். Thank you friends, bye.